பிறகு முக்கண் முதல்வன் காவியுடை அணிந்து திருநீறு ருத்ராட்சம் கொண்டு கிழ வடிவத்தோடு இமயமலைக்குச் சென்றார். தவச்சாலை அருகே சென்றதும் உமையம்மையின் தோழிகள் அவரைக் கண்டனர். யாரோ இறைவன் மெய்யடியார் வருகிறார் என்பதை உணர்ந்து அவரை வரவேற்றனர். இங்கு வந்த காரணம் என்ன என்று விசாரித்தனர். இங்கே ஒரு இளம் பெண் தவம் செய்வதாக அறிந்தேன். அவளை காணும் ஆசையினால் வந்தேன் என்றார். தோழிகள் உள்ளே சென்று உமையம்மையின் அனுமதி பெற்று வந்து அவரை அழைத்துச் சென்றனர். உமாதேவி அவரை வணங்கினாள். அவளை பார்த்த கிழவேதியர், பெண்ணே, உன் இளமையும் அழகும் வீணாகும்படியாக எதற்காக இந்த தவத்தை மேற்கொண்டிருக்கிறாய் என்று ஏதும் அறியாதவர் போல கேட்டார். தேவி தவத்தில் இருப்பதால் விஜயை என்ற தோழி, வேதியரே, சிவபெருமானை திருமணம் செய்வதற்காக இவள் தவம் இருக்கிறாள் என்று பதிலளித்தாள். அதை கேட்ட கிழவர், மகாவிஷ்ணுவாலும் பிரம்மாவினாலும் கூட காண முடியாத சிவபெருமானை ஒரு பெண் காண்பது நடவாத காரியம். ஆகவே தவத்தை கைவிடு என்றார். அதை கேட்ட பார்வதி, என் தவத்துக்கு இரங்கி சிவபெருமான் வராமல் போனால் மேலும் கடுமையான தவம் செய்வேனே தவிர என் தவத்தை கைவிட மாட்டேன், இது உறுதி என்றாள். பார்வதியின் மன உறுதியை மேலும் சோதிக்க விரும்பிய ஈசன், சிவன் எந்த விதத்தில் உயர்ந்தவன்? அவன் பித்தன், பேய்களோடு நடனமாடுபவன், சுடலையில் வசித்து பிணங்களின் சாம்பலை பூசிக்கொண்டிருப்பவன், பாம்பை அணிந்து கையில் கபாலம் ஏந்தி பிச்சை ஏற்பவன். அவனை திருமணம் செய்து கொண்டால் நீ சுகப்பட முடியாதே என்றார். கிழவேதியரின் பேச்சை தொடர்ந்து கேட்க விரும்பாத பார்வதி தமது காதுகளை பொத்திக் கொண்டாள். சிவனுடைய பெருமைகளை அறியாத இந்த கிழவரிடம் பேசுவதில் பயனில்லை என்று முடிவுக்கு வந்து, ஐயா, தயவு செய்து வெளியே போய்விடுங்கள். சிவநிந்தனை செய்யும் உம்மை நான் பார்ப்பதற்கும் விரும்பவில்லை என்று சீற்றத்தோடு கூறினாள். கிழவரோ வெளியே செல்லாமல் நின்றார். பிறகு அவளை கள்ளச்சிரிப்போடு பார்த்து, சிவனை மறந்துவிட்டு நீ என்னை மணந்து கொள். நான் உன்னை ராணி போல் வைத்துக் கொள்கிறேன். நான் இத்தனை தொலைவு வந்தது உன்னை திருமணம் செய்து கொள்ளத்தான் என்றார். வெளியே செல்ல முயன்றபோது கிழவேதியர் தனது வேடத்தை கலைத்துவிட்டு ரிஷபத்தின் மீது காட்சியளித்தார். தேவி அவரை பலமுறை வணங்கினாள். தங்களை அறியாமல் பேசிவிட்டேன், மன்னியுங்கள் என்று பாதம் பணிந்தாள். ஈசன் அவளுக்கு ஆறுதல் அளித்து, நாளை இருவரும் திருமணம் புரிவோம் என்று சொல்லி கைலைக்குச் சென்றார். இங்கே நடந்த விவரங்களை தோழியர் மலையரசனுக்கு தெரிவித்தனர். அவன் மனைவியோடு வந்து பார்வதியை தன் அரண்மனைக்கு அழைத்துச் சென்றான். திருமண ஏற்பாடுகளை மகிழ்ச்சியோடு ஆரம்பித்தான்.